வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, டிராக்டர்ல ஏர் பிரஷர் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். பல பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவ்வளவு ஏர் இருக்குன்றத பாக்குறதே கிடையாது. இது பார்க்காம போறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்னு, காத்து ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னா டயர் அதிகமா தேயும். காத்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வீல் ஸ்லிப்பேஜ் ஆகும். வீல் வந்து பறிச்சுதுன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் வண்டிக்கு கிடைக்காது. அப்ப ஏர் எவ்வளோ வைக்கணும் டிராக்டர்ல, என்னென்ன வேலைக்கு எவ்வளோ ஏர் வச்சா கரெக்டாக இருக்குன்றதை பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து ஏர் ப்ரெஷர் செக் பண்ணாததுக்கு மெயினான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு எந்த விதமான மெஷினும் அவங்க கையில் இல்லாததுதான் காரணம். நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, நம்ம டீலர்ஷிப்லேயே கூட பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் ஏர் ப்ரெஷர் செக் பண்ணக்கூடிய கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா
இருக்கு. இதை நீங்க வாங்கி டிராக்டர் ஜேசிபி கஸ்டமர் கண்டிப்பா வச்சிருந்தா உங்களுக்கு நல்ல உபயோகம் வருமா.
டிராக்டர் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே பிஎஸ்ஐல தான் இருக்கணும். இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மவுத்தில் நீங்கள் போய் வச்சு அழுத்தி பிடிச்சிங்கன்னா இதில் எவ்வளோ ஏர் இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு பிஎஸ்ஐ இருக்குது. நியூ ஹாலண்ட் டிராக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ப்ரெஷர் எந்தெந்த வேலைக்கு எவ்வளோ மெயின்டைன் பண்ணணுன்றது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிராக்டர் சீட்லேருந்து இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு மட்கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த வேலைக்கு எவ்வளோ எவ்வளோ ஏர் ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணணுங்கிறது போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயருக்கு, இது வந்து பின்னாடி டயருக்கு. ஃப்ரண்ட் டயருக்கு எப்பயுமே கான்ஸ்டண்ட்டாக இருபத்தெட்டு புள்ளி இருந்ததுன்னா போதும். எல்லா வேலைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் இதுவே வந்து டிப்பர் ஓட்டும் போது பார்த்தீங்க அப்படின்னா இருபது இருக்கணும் பின்னாடி டயரோட காற்று. உழவு ஓட்டும் போது பின்னாடி டயரோட காற்று பன்னெண்டு இருக்கணும்.
நீங்க டிப்பர் ஓட்டும் போது ஒரு காத்தும் உழவு ஓட்டும் போதும் ஒரு காத்து காத்து வந்து கம்மியா வைக்கணுங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க டிராக்டர் டயர் வந்து நல்லா பெருசு. டிராக்டர் டயர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க காத்து அடிக்க அடிக்க என்ன ஆகும் அப்படின்னா, காத்து ஏத்த ஏத்த கீழே டயர் வந்து இப்படி மேல ஏறும்.
அப்போ வந்து
கான்டாக்ட் சர்ஃபேஸ் இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா குறையும். காத்து அடிக்க அடிக்க கீழே தொடரக்கூடிய அளவு வந்து குறையும். இதுவே நீங்க வந்து காத்து கம்மி பண்ண கம்மி கம்மி பண்ண கம்மி பண்ண என்ன ஆகும்னா டயர் வந்து விரியும்.
டயர் விரியும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கீழே படும். ஸோ நீங்கள் ரோட்டில் ஓடும் போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு கிரிப்பு வந்து கம்மியாக இருந்தாலே போதும், நல்லா கிரிப்பு பிடிச்சி போகும். ஆனால் இதே கிரிப்போட நீங்கள் நிலத்துல இறக்குனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிப்பு வந்து ஃபுல்லாக கிடைக்காம என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வீல் வந்து பறிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் ரோட்டில் ஓட்டும் போது காற்று வந்து அதிகமாக வச்சுக்கணும். உழவு ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்றை வந்து ரொம்ப குறைச்சிக்கணும். நீங்கள் ரோட்டில் ஓட்டும் போது டயர் காற்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கம்மியாக வச்சுட்டா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த டயர் சர்ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ரோட்டில் படும். ரோட்டில் படும்போது பார்த்தீங்கன்னா தேய்மானம் அதிகமாக நடக்கும். இதே நீங்கள் உழவு ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டயர் வந்து காற்றை வந்து ரொம்ப அதிகமாக வச்சுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு டயர் வந்து உப்பி கொஞ்சம் இடம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிலத்துல வந்து பதியும். அப்போ கொஞ்சம் இடம் மட்டும்தான் நிலத்துல பதிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீல் வந்து டயர் வந்து ஃபுல்லாக கிரிப்பு கிடைக்காம வீல் வந்து பறிக்க ஆரம்பிக்கும். வீல் பறிச்சதுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவு சரியாக வராது, மைலேஜும் அதிகமாக போகும். அதேமாரி ரோட்டில் ஓடும்போது டயர் வந்து காற்று கம்மியாக இருந்ததுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஃபுல் பட்டனும் ரோட்டோட பதியும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டயர் தேய்மானம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராக்டர் வந்து டயர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவு ஓட்டும் போது ஒரு ப்ரெஷரும் டிப்பர் ஓட்டும் போது ஒரு ப்ரெஷரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்.
எனக்கு வந்து எந்த விதமான மிஷினும் இல்லை சார், ஆனா நான் வந்து தோராயமா வந்து நான் ஏர் வந்து டயர் வந்து ப்ரெஷர் செக் பண்ணிக்கணும் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா உங்க நீங்க உழவுல நீங்க ஓட்டும் போது காட்டுல ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான விஷயம். நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த ரெண்டு டயருக்கு அடியில இருக்க கிராஃப் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நடுவுல வந்து நீங்க வந்து இப்படி நீங்க அழுத்தும் போது கால் உள்ள போல அப்படின்னா ஃபுல் வீலு வந்து பதிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்க அந்த வகையில வந்து நீங்க வந்து எதுவுமே இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவும் இல்லாத இடத்துல நீங்க அந்த மாதிரி வச்சு செக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு வந்து உழவு நல்லா பெட்டரா கிடைக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.